Hello, வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, trade optimization சொல்லிட்டு எப்படி நீங்கள் எடுக்கிற ட்ரேட் ஆப்டிமைஸ் பண்ணலாம். ஸோ இது என் ட்ராக்கர் சாம்பிள் நான் காட்டுறேன். இது வந்து கிராஸ் பை நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம்னா, நம்பர் ஆஃப் ட்ரேட்ஸ் கூட முதல் எடுத்திருக்கோம். ஏன்னா இன்னும் நம்ம ஆப்டிமைசேஷன் பண்ணாதனால. ஸோ அதனால தான் இங்கே நம்பர்ஸ் ஆஃப் ட்ரேட்ஸ் இவ்வளோ வந்திருக்கு. ஸோ இங்கே என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, type of trades, long short, time இருக்குது, என்ன date, session, currency, entry, SLTP, trade எடுக்கிறதுக்கு முன்னாடி உள்ள படம், இது risk to reward. Let's say 10 pips stop லாஸ்னா 40 pips take ப்ராஃபிட்னா உங்களுக்கு 4 கிடைக்கும். இது let's 12 pips something இருந்திருக்கு. அதனால தான் 50 பிப்ஸ்க்கு 4.3 சம்திங் வச்சிருக்கு. ஸோ ஆஃப்டர் பிக்சர் இது வின் ஆர் லூஸ் பிப்ஸு, இது ட்ரேட் ஐடி, இது எத்தனை, இது ட்ரேட்டோட ஏன் ஸ்டாப் லாஸ் ஆச்சு, எதுக்கு டேக் ப்ராஃபிட் ஆச்சு, அதோட டீட்டெயில்ஸ், இது எவ்வளோ நேரம் ஆச்சு நம்ம ட்ரேட் analysis பண்ணுறதுக்கு, இது டூரேஷன் ட்ரேட் டேக் ப்ராஃபிட் ஆகுது, இது டோட்டல் சினாரியோஸ், எத்தனை ட்ரேட் எடுத்தோம், இது எவ்வளோ பாசிட்டிவ் பிப்ஸ், எத்தனை வின் ரேட், இது எத்தனை டியூஸ்டேக்கு மண்டே டியூஸ்டே, இது ஜஸ்ட் நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இதான் அந்த ட்ராக்கர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபியூ வீக்ஸ் செஞ்சுட்டீங்க, இல்லை ஃபியூ மந்த்ஸ் செஞ்சுட்டீங்க, இல்லை ஃபியூ இயர்ஸ் செஞ்சுட்டீங்க, let's 52 weeks நீங்கள் செஞ்சுட்டீங்க. இதெல்லாம் எழுதி வச்சிருக்கேன் என்ன நான் செய்யணும்னு. இது எப்படி நீங்கள் இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணுறது உங்கள் ட்ரேட்ஸை. ஏன்னா எல்லாரும் சும்மா எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட நீங்கள் என்கொயரி கேட்குறீங்களா, நீங்கள் ரொம்ப நாள் ட்ரேட் பண்ணுறீங்க ஆனால் ப்ராஃபிட்டபுளாக இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து ட்ராக்கர் இல்லை. You don't have a proper tracker with you. So உங்கள்கிட்ட ட்ராக்கர் இல்லாதனால என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து எடுக்கிற ட்ரேட் வந்து உங்களால் ஆப்டிமைஸ் பண்ண முடியாது. நீங்கள் எங்கே இம்ப்ரூவ் பண்ணணுன்னே தெரியாது. ஏன்னா உங்கள்கிட்ட ஒரு ப்ராப்பரான விஷயம் இல்லை நீங்கள் செய்கிறதுக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணும் போது அது செஞ்சுட்டு அடுத்து இங்கே வாங்க, இது நான் காட்டுறேன், இது என்ன நான் பண்ணலான்னு. ஓகே, ஸோ முதல் என்ன செஷன் நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியணும். நம்மகிட்ட வந்து ஏசியா இருக்குது, லண்டன் இருக்குது, நியூயார்க் இருக்குது. ஸோ இதில் ஒரு எக்ஸாம்பிள், இது டோட்டல் ட்ரேட்ஸ் காட்டுறேன், வெள்ளையாக்கி வச்சுருக்கேன். ஓகே, இது டோட்டல் ட்ரேட்ஸ் 100னா நீங்கள் எத்தனை ட்ரேட் ஏசியாவில் எடுக்கிறீங்க, எத்தனை ட்ரேட் லண்டனில் எடுக்கிறீங்க, எத்தனை ட்ரேட் நியூயார்க்கில் எடுக்கிறீங்க. ஸோ இங்கே 10 20 போட்டிருக்காங்க. ஸோ வின் வந்து 10, 20 லாஸ் ஆயிருக்கு. அப்படின்னா உங்களுக்கு தோப்பு தான் இங்கே கூட. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் இப்படி ஹைலைட் பண்ணிட்டு ஏசியா நீங்கள் அவாய்ட் பண்ண பார்க்கலாம். எத்தனை பிப்ஸ் தோத்துருக்கீங்க, எவ்வளோ கரன்சி தோத்துருக்கீங்க, ஏன்னா ரிஸ்க் டு ரிவார்டெல்லாம் அங்கே இருக்குல்ல ஏசியா ட்ரேட்டில், அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஸோ ஓவராலாக இப்படி பார்த்தா ஏசியாவில் நம்மளுக்கு லாஸ் கூட. ஆனால் லண்டன் பார்த்தீங்கன்னா வின் கூட, நியூயார்க் பார்த்தீங்கன்னாலும் வின் கூட. ஸோ அப்போ இது ரெண்டு நீங்கள் க்ரீன் ஹைலைட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் எந்த செஷன் ஃபோக்கஸ் பண்ண தெரிஞ்சு, நீங்கள் 3 செஷன் ட்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக லண்டன், நியூயார்க் இது ஆளுக்கு மாறும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே ஏபிசி நான் சொல்லி கொடுத்தாலும் எல்லாருனாலும் ஏபிசி பார்க்க முடியாது. சில பேருக்கு சீலாப்பா பார்ப்பாங்க, சில பேர் வந்து வேற அனலிசிஸில் பார்ப்பாங்க, வேற டைம் டேபிள் இருக்குது, வேற ஸ்கெட்யூல் இருக்குது. Everybody is in their own routine. So we won't know what's you gonna see. அப்புறம் நீங்கள் என்ன பேர் ட்ரேட் பண்ணுறீங்கன்னு பொறுத்து இருக்கு. ஆக்சுவலி நான் இங்கே ஃபியூ pairs எழுதியிருக்கேன், GBP, AU, XAU, USD அதெல்லாம். ஸோ இந்த பேரில் நீங்கள் எத்தனை ட்ரேட் எடுத்து எத்தனை ட்ரேட் ஜெயிச்சிருக்கீங்க, தோத்துருக்கீங்க. Let's USD கேடில் நீங்கள் 80 ட்ரேட் வின் ஆயிருக்கு, 20 ட்ரேட் லூஸ் ஆயிருக்கு. ஆனால் உங்களோட risk to reward profitability ratio பார்த்தா 50. அப்போ இது வந்து ஒரு எல்லோவிஷ் வேணும்னா ட்ரேட் பண்ணலாம், இல்லைனா இதனால, ஏன்னா 50-50னால. ஆனால் NZD பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின் கூட லூஸும் கூட, ஆனால் ப்ராஃபிட்டபிலிட்டி 70% கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஸோ இது வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், க்ரீனாக போட்டுக்கலாம்.
ஸோ let's say உங்களுக்கு XAUUSD ப்ராஃபிட்டபுளாக இல்லையா, then you put red. இல்லை உங்களுக்கு XAUUSD ஃபுல்லாக ப்ராஃபிட்டபுளாக இருக்குன்னா நீங்கள் இது கூட க்ரீனாக போட்டு. இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து டேட்டா வேணும். ஸோ என்ன மாதிரி டேட்டா வேணும்னா 52 வாரம் இருக்குது ஒரு வருஷத்தில். ஸோ 52 வீக்ஸில் நீங்கள் எவ்ரி டே என்னைக்கு என்னைக்கு ட்ரேட் பண்ணுறீங்க, நீங்கள் டேஸாக பிரிக்கணும். அது நான் ஒரு ஒரு செக்மெண்டாக பிரித்து கொண்டு போய்கிட்டு இருக்கேன். எந்த செஷன் ட்ரேட் பண்ணுறீங்க, எந்த பேர் ட்ரேட் பண்ணுறீங்க, இப்போ எந்த நாள். So Monday, Tuesday, Wednesday, Thursday, ஃப்ரைடேன்னு பிரிச்சுக்கிட்டிங்கன்னா let's say ஒரு வாரத்தில் நீங்கள் 2 ட்ரேட் எடுக்கிறீங்க. மண்டே 52 வாரத்துக்கு 100 ட்ரேட் ஆச்சு. ஸோ 100 ட்ரேட்ல எத்தனை ஜெயிச்சிருக்கீங்க? வச்சு ஜெயிச்சதே ஒரு 10 ட்ரேட் தான் வச்சுக்குவோம். தோத்தது 90 ட்ரேட்னா உங்களுக்கு வந்து மண்டே வந்து quite very bad trading. So நீங்கள் மண்டே ஓவரால் அவாய்ட் பண்ணிடலாம். இது நிறைய பேருக்கு நடக்கும். மண்டே விட்டதை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு மீதி 4 நாள் ட்ரேட் பண்ணுவாங்க. இல்லை ஃப்ரைடே விட்டதை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பி மண்டே டிபாசிட் பண்ணி ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இந்த நாள் எல்லாம் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் ஃப்ரைடே லாஸ்ட் ஆயிரும். ஃப்ரைடே பார்த்தா ஹெவி லாஸ்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேத்தா நீங்கள் வச்சிருந்தா ஒண்டி தான் உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்னைக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கீங்க, என்னைக்கு லாஸ்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ நீங்கள் இந்த டே அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா இது உங்களுக்கு பேடாக இருக்கு Monday and Friday. So you only focus on Friday, Tuesday, Wednesday, Thursday. ஏன்னா இங்கே தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டே இருக்குது. நீங்கள் எடுக்கிற ப்ராஃபிட்டை இங்கே தோத்துடுறீங்க, மண்டே அண்ட் ஃப்ரைடேல தோத்துடுறீங்க. ஸோ அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நீங்கள் எல்லாமே கசாமுசான்னு சும்மா ஃபோனில் எடுக்கிறீங்க, இஷ்டம் தான் எடுக்கிறீங்க, இஷ்டம் இல்லைன்னா ட்ரேட் பண்ண மாட்டீங்க. அங்கே தான் அந்த ப்ராப்ளம் வருது. ஸோ ட்ராக்கர் இருந்தால் you know. Okay, அடுத்து type of trades. Let's say இது வந்து என் method டுக்கு நான் எழுதியிருக்கேன். நம்ம வந்து இவ்வளோ method நம்ம படிப்போம். ஸோ இதில் படிக்கும்போது P line, half session, full session, half session, weekly, monthly, இதெல்லாம் ஒரு ஒரு செஷன்லாம், இதெல்லாம் ஒரு ஒரு டைப் ஆஃப் method. ஸோ இதில் let's say எனக்கு ஹாஃப் செஷன் வந்து ப்ராஃபிட்டபுளாக இல்லை வச்சுக்குவோம், ஃபுல் செஷன் தான் ப்ராஃபிட்டபுளாக இருக்குன்னா நான் இது ஒண்டி தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன், இது ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். ஸோ இதுக்கும் அதே மாதிரி தான், எத்தனை ட்ரேட் எடுத்தீங்க, அது லாஸ் ஆச்சா ப்ராஃபிட்டபுள் ஆச்சா, இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் ஒரு ஒரு ட்ரேட்டுக்கும். Let's say இதில் வந்து ஒரு 50 ட்ரேட் ப்ராஃபிட்டு, இதில் ஒரு 10 ட்ரேட் லாஸ். ஆனால் இதில் 40 ட்ரேட்டு, 10 ட்ரேட் தான், ஒரு 20 ட்ரேட் ப்ராஃபிட், ஆனால் ஒரு 40 ட்ரேட் கிட்ட லாஸ் ஆயிருக்கு. அப்போ இதை நீங்கள் ஆப்வியஸ்லி அவாய்ட் பண்ணிடலாம், because you losing money there, because 40 trade is லூசிங்களா. And இது ஒரு எவ்வளோ ப்ராஃபிட்டபிலிட்டி வந்திருக்கும்னு நீங்கள் பார்க்கணும். அடுத்து டைமே இன்னும் கொஞ்சம் நீங்கள் டீப்பாக போகலாம். எப்படின்னா லண்டனே நான் ரெண்டா மூணாக பிரிச்சிருக்கேன், ஃபர்ஸ்ட் செஷன் செகண்ட் செஷன் சொல்லிட்டு. அதே மாதிரி நியூயார்க்கையும் ஃபர்ஸ்ட் செஷன் செகண்ட் செஷன் பிரிச்சிருக்கேன். ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் செஷனில் ஒரு 100 ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா, செகண்ட் செஷனில் 100 ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா எந்த டைமில் உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் ஆயிருக்கு? Let's 6 to 8 PM எடுக்கிற ட்ரேட் எல்லாம் லாஸ் ஆயிருக்குன்னா நீங்கள் இந்த டைமில் chart டே பார்க்க தேவையில்ல, நீங்கள் அப்படியே அவாய்ட் பண்ணிடலாம் இந்த டைமை. இது வந்து நான் எனக்கு செய்கிற இதுனால தான் நான் சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேருக்கு இதை நான் செஞ்சிருக்கேன். ஸோ இதில் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டபிலிட்டி லாஸ் வந்து கூடயா இருக்கும் இந்த ரெண்டு டைமில். ஸோ அவங்க ட்ரேட் பண்ணுற டைம் வந்து அப்படியே குறைஞ்சிரும். லண்டன் 3 to 5, New York 8 to 2 PM. இது வந்து மலேசியா டைம் நான் சொல்கிறேன். இந்த டைமில் நீங்கள் ட்ரேட் பண்ண பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு கிளியராக தெரிஞ்சிடும். ஓகே, நான் இந்த ரெண்டு டைம் ஒரு இதை ப்ராஃபிட்டபுளாக இருக்கேன், மற்ற டைம் வந்து நான் ப்ராஃபிட்டபுளாக இல்லை. அடுத்து ஓகே, அடுத்து நீங்கள் என்ன பார்க்கலாம்னா பாய் ஆர் செல். அதாவது சில பேர் வந்து பாய் ஒண்டி நிறைய எடுப்பாங்க, சில பேர் செல் ஒண்டி நிறைய எடுப்பாங்க. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷன் தான். உங்களுக்கு பாய் ட்ரேட் ரொம்ப ப்ராஃபிட்டபிளாக இருக்கா, செல் ட்ரேட் ரொம்ப ப்ராஃபிட்டபிளாக இருக்கா? ஸோ உங்களுக்கு பாயும் செல்லுமே நீங்கள் சும்மா பார்க்கலாம். ஒரு ஒரு கரன்சிக்கும் நீங்கள் பார்க்கலாம். மேபி ஒரு கரன்சிக்கு நீங்கள் பாய் ஒண்டி தான் ப்ராஃபிட்டபிளாக இருக்கும், செல் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அப்படின்னா நீங்கள் முக்கால்வாசி உங்களோட ட்ரேட் analysis நீங்கள் வந்து ஒரு பாயராக இருப்பீங்க. That means you more towards getting profitability in buying rather than selling. So இது வந்து ஒரு ஒரு பேக்கும் நீங்கள் பார்க்கணும். இது வந்து இன்னும் டீட்டெயிலாக போனாலும் இது பார்ட் 1னால I just make it very simple. கமெண்ட்ல சொல்லுங்க you want part 2, இது இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் எனக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணலாம், இல்லை கீழே சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு. Then I might do part 2ல in more details tracker வச்சு. அடுத்து ரிஸ்க் டு ரிவார்ட். Let's நீங்கள் 1 to 2 risk reward எடுக்கிறீங்க. இதுல வந்து ஒரு 80 ட்ரேட் ஜெயிச்சிருக்கீங்க கம்பேர்ட் டு 100. ஆனால் 1 to 5ல நீங்க ஒரு 5 ட்ரேட் தான் ஜெயிச்சிருக்கீங்க, ஆனால் ஒரு 45 ட்ரேட் எடுத்து தோத்துருக்கீங்க. ஆனால் ஏன் 1 to 5 எடுப்பீங்கன்னா ஆனால் ஜோக்கா இருக்கு ரிஸ்க் டு ரிவார்ட் சொல்லிட்டு எடுக்கிறீங்க. ஆனால் இங்க பார்த்தா நம்மளுக்கு அது லூசிங் தான் கொடுத்துருக்கு. அப்போ அந்த 1 to 5 avoid பண்ணுறாலே 45 ட்ரேட் நீங்க உங்களுக்கு வந்து இது ப்ராஃபிட்டபிள் ஆயிரும். 1 to 2, சரி 1 to 3 உங்களுக்கு 17னா நீங்க இந்த ரெண்டு இது வந்து ஃபோக்கஸ் பண்ணாலே போதும். ஏன்னா உங்களுக்கு இதுதான் ப்ராஃபிட்டபிளாக இருக்குது இந்த ரிஸ்க் டு ரிவார்ட். ஸோ இங்கே நான் என்ன பண்ணியிருக்கேன் திருப்பி ரீகேப் பண்ணுறேன். மொதல் எந்த டைமில் நீங்கள் ட்ரேட் எடுக்கிறீங்க, அடுத்து எந்த டைம் அவாய்ட் பண்ணணும். இங்கே எதுவுமே நம்ம வந்து எது எடுக்கணும்னு பார்க்கல தெரியுமா, எது நம்மளுக்கு லாஸ் நிறைய கொடுக்குதோ அதெல்லாம் நம்ம வெட்டி விட பார்க்குறோம். So trying to discard whatever is giving us loss. So once Asia is giving you loss, just cut this Asia. Then let's say AU loss கொடுக்குதா, just example AU loss கொடுக்குறா, you discard AU, don't trade AU. Monday and Friday losses நிறையா இருக்குது. ஏன்னா நீங்கள் 1 இயர் டேட்டா வச்சு தான் நீங்கள் இங்கே செஞ்சுட்டு இருக்கீங்க. இது சும்மா இல்லை இல்லை எனக்கு ஃபீல் ஆச்சு நான் ஃப்ரைடே தோத்துக்கிட்டே இருக்கேன்னா, பட் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம தான் வாரம் வாரம் புது அக்கௌண்ட் வந்து டிபாசிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்புறம் எப்படி தெரியும்? ஒரே அக்கௌண்ட்ல ட்ரேட் பண்ணால் நம்மளுக்கு தெரியும். இல்லை இந்த மாதிரி ட்ராக்கை வச்சிருக்கணும். இந்த மாதிரி ட்ராக் இருந்தால் we can find என்ன ட்ரேட் method எடுக்கிறீங்க, எதனால அந்த ட்ரேட் எடுத்தீங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. எதுவுமே தெரியாமல் நான் லாஸ் ஆகிட்டேன்னா கஷ்டம் தான். நீங்கள் புது method பார்ப்பீங்க, அதுலேயும் ஒரு டிசிப்ளினாக ட்ரேட் பண்ண மாட்டீங்க. But you want make money but don't know how to do it. You can you need lot of டைம்ல. ஸோ அடுத்து method, எந்த method நீங்கள் பாய்க்கிறீங்க, real method. இது ஜஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் உள்ள method ஒண்டி நான் காட்டுறேன். ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், என்கிட்ட 3 ஸ்டேஜஸ் இருக்குது, stage 1, stage 2, stage 3. So இதெல்லாம் ஒரு ராஃபாக தான் நான் காட்டிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா then you நோலா. ஆஃப்டர் that இது வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் எடுக்கிற ட்ரேட்டை நீங்களே ட்ராக்கில் போட்டு, என் ட்ராக்கை வந்து நான் கூகுள் டிரைவ்ல ஃப்ரீயாக தான் வச்சிருக்கேன், நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு you put in your fill up your things, then you can do. Then நீங்கள் செஷன் குறைக்கிறீங்க. So rather than your trading every day, you are reducing trade only London and New York, trade only 2-3 pairs. இந்த 3 நாள் ட்ரேட் பண்ணால் போதும். இந்த method ஒன்லி ட்ரேட் பண்ணால் வருது எனக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. இந்த 2 டைம் ஒண்டி தான் ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. ஒரு நாளைக்கு நான் 2 மணி நேரம் 2 மணி நேரம் ஜஸ்ட் ஹைலைட் பண்ணிட்டாலே போதும். அப்புறம் பாய் செல், இதுலேயும் நீங்கள் வந்து லிமிட் கூட வைக்கலாம். பாய் லிமிட் ப்ராஃபிட்டபுளாக இருக்கா இல்லை செல் லிமிட் உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருந்துச்சா.
ஸோ இது நம்ம இங்கிலீஷ் வீடியோவில் சொல்லும் போது செய்யல, இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. So buy limit, sell limit, அப்புறம் ரிஸ்க் டு ரிவார்ட். இந்த ரிஸ்க் டு ரிவார்டில் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இது 1 to 5 okay, 45 இது ஓகேயா, இது. அப்புறம் 7 எட்டாவது போனோம்னா நம்ம நியூஸ் ட்ரேட் மண்ணுக்கு நீங்கள் நியூஸ் ட்ரேட் மண்ணுக்கு க்ளோஸ் பண்ணுறீங்களா ட்ரேட்டை இல்லையான்னு பார்க்கலாம். Before you are going for news trade, நீங்கள் நியூஸ் ட்ரேட் மண்ணுக்கு ட்ரேட் க்ளோஸ் பண்ணியிருக்கீங்களா, இல்லை நியூஸ்னால உங்களுக்கு லாஸ் ஆச்சா, இல்லை நீங்கள் க்ளோஸ் பண்ணி திருப்பி திறக்கணுமா? இது நியூஸ். இது எட்டாவது. ஒன்பதாவது வந்து இன்னும் நிறையா செய்யறதா இருந்தால் அதை பற்றி பேசி போய்கிட்டே இருக்கலாம். But I'm trying to keep the video short and ப்ரிசைஸ்லா, so that don't get bored. So இதெல்லாம் வந்து இன்னும் நிறையா போகும்ல. அப்புறம் பிரேக் ஈவன், நீங்கள் பிரேக் ஈவன் எடுக்கிறீங்களா, பிரேக் ஈவனால உங்களுக்கு போதா, நீங்கள் பிரேக் ஈவன் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா, இல்லை கை இல்லாமல் நீங்கள் ஏர்லியாக க்ளோஸ் பண்ணுறீங்களா, டேக் ப்ராஃபிட் இல்லாமல், இதெல்லாம் என்ன நடக்குது, இல்லை டிபி வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்களா, எஸ்எல் வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்களா, எத்தனை ட்ரேட் மிஸ் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் கூட இருக்கு. ஓ ஓகே. ஸோ நீங்கள் எல்லாமே வந்து you need to do your tracker first. நீங்கள் கரெக்டாக செய்யணும்னா இதுதான் என்னோட, it's on all my tracker எல்லாம், one of the tracker which I use. So இது வந்து நான் ஜஸ்ட் என்ன பண்ணுறேன், யூட்டிலைசேஷன் கொடுக்குறேன். So let's see you message me, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக இல்லைன்னா நான் இது அனுப்பிவிடுவேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு you try to track your this thing. இல்லை எனக்கு தெரியலன்னா then you message me again, I let you know what to do next, see how we can start to solve your consistent losing ப்ராப்ளம்ல. ரொம்ப லூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கோ பேக் டு டெமோ. டெமோவில் ஒரு 3 மாதம் ட்ரேட் பண்ணுங்க. Once you profitable then come back to live. டெமோலே profitable இல்லைன்னா don't ever think to come to live and then try to be a hero தேர்லாம், ஹீரோ ஹீரோயின்லாம். So all the best and let me know இந்த கமெண்ட், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு. தம்ஸ் அப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். என் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இதெல்லாம் முன்கூட்டி சொல்லியிருக்கணும். பட் நம்ம யூடியூப்ல ட்ரேடுனால அல்டிக் தம்ஸ் நைன்லாம். That's all guys, thank you.